அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவு பார்க்குறவங்க நிச்சயமாக கொடுத்து வச்சவங்க தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை, பழங்கால வசிய முறை, உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. சில வசிய முறைகள்லாம் நாம் கையாளுவோம், வசியம் பண்ணுறதுக்கு மட்டும் கையாளுவோம். ஆனால் அவங்கக்கிட்ட நமக்கு என்ன காரியம் ஆகணுமோ அது நம்ம மனசுக்குள்ளே தான் நினச்சிட்டு பண்ணுவோம். ஆனால் பேர்கள் மட்டும்தான் எழுதுவோம். இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நாம் நம்மளுடைய விருப்பத்தையும் இதில் எழுத போகிறோம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய எந்திரம் இது, வசிய முறை இது. விருப்பத்தை இப்படி எந்திரத்துக்கு கீழேயோ அல்லது பேக் சைடோ எழுதி நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா அது இம்மிடியட்டாக வேலை செய்யும். உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறைங்கிறதுனால நான் வந்து இதை வந்து லைவாக காமிச்சின்னு இருக்கேன். நான் கொடுத்துருக்கிற ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா சாதாரணமான எந்திரமே கிடையாது. பல பேர் வெற்றி கண்ட எந்திரம் இது, வசிய முறை. இந்த முறையை நீங்கள் கையாளுங்க, ரிசல்ட் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு கிடைக்கும். செலவே இல்லாமல் ஒரு நிமிடத்தில் எளிதாக நீங்கள் விரும்பும் நபரை உங்கள் பக்கம் இழுத்துக்கொள்ளலாம். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இதை பயன்படுத்தவும். நியாயம் இல்லாமல் தேவையில்லாமல் சோதனைக்காக யார் மேலேயும் பயன்படுத்தக்கூடாது, அது உங்களுக்கு பலன் தராது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பரில் நான் வந்து Black colour பேனா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். இது Black colour உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் ஆரஞ்சு கலரோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ உங்கள் கையில் என்ன கலருக்கோ அது யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணாத பேப்பராக பார்த்து ஃப்ரெஷ் புது பேப்பராக எடுத்து பண்ணிக்கோங்க. கோடுகள்லாம் இருக்கக்கூடாது, ப்ளெயினாக இருக்கணும். பெண்கள் வந்து தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், பலன் தராது. இது வந்து காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். யாரையும் கூட உட்கார வச்சுட்டு பண்ணாதீங்க. மற்றவங்க பார்க்குற மாதிரியும் பண்ணக்கூடாது, பலன் தராது. ஒரு அமைதியான இடமா பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலையில் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் பண்ணி முடிச்சுங்க. குளிச்சுட்டு ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பேனா இருந்தால் போதும். நான் ஃபில் பண்ணி காமிக்கிற மாதிரி அதில் இந்த கட்டங்கள் முதல்ல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் நான் ஃபில் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த எந்திரத்தில் நம்பர்ஸ்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. பெயர்கள் எப்படி எழுதணும்னு சொல்கிறேன், உங்கள் விருப்பத்தை எங்கே எழுதணும்னு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதி நாங்கள் சொல்கிற மாதிரி இந்த எந்திரத்தை பயன்படுத்திங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும்.
இப்போ பாக்ஸ் போட்டு முடிச்சிருப்பீங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல 1 போடணும், இந்த இடத்துல நீங்கள் 2 போடணும், இந்த இடத்துல நீங்கள் 3 போடுங்க, இந்த இடத்துல 4 போடணும். 1 2 3 4. ஸ்ட்ரெயிட்டாக இந்த இடத்துக்கு வாங்க, 6 போடணும். 5 வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 2 3 4, அப்புறம் 5 வராது, 6 போடணும். இந்த இடத்துல 7 போடுங்க, இந்த இடத்துல 8 போடுங்க, இந்த இடத்துல 9, கடைசியாக இந்த இடத்துல 10 போடணும். பார்த்துக்கோங்க, தெளிவாக தெரியுது உங்களுக்கு. 10 போட்டுருங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் போடணும். பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. அவங்க அம்மா பேர் போடணும். நிறைய பேருக்கு இந்த அம்மா பேர் தெரியாமல் அவசரப்படுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் ஹவ்வா அப்படின்னு போடலாம். ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் பின்பக்கம் உங்கள் பேர் போடணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்கள் பெயர் போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு இதுக்கு கீழே உங்களுடைய விருப்பத்தை எழுதுங்க. என்ன விருப்பம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு என்னுடைய காதலை திடீர்னு என்னை கிட்ட பேசாமல் நிறுத்திட்டாங்க, அவங்க உடனே என்னை ஃபோன் பண்ணி பேசணும், அல்லது எனக்கு என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க, அந்த பிளாக்கை ரிலீஸ் பண்ணணும், என் மனைவி என்னிடம் சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க, கேட்பார் பேச்சை கேட்டு அவங்க என்கிட்ட திரும்ப வரணும், அல்லது என்னுடைய கணவர் என்கிட்ட திரும்ப வரணும், அல்லது என்னுடைய கணவர் தவறான வழியில் இருக்கார், அந்த தவறான நபர்களுடைய அந்த நட்பை முறித்து என்கிட்ட அன்பாக பாசமாக நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். இது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலன் காதலி ஒற்றுமைக்கும் பயன்படுத்தக்கூடிய இயந்திரம். இது மற்ற விஷயங்களுக்கு பயன்படாது. இந்த மாதிரி எழுதிடுங்க. என்னுடைய காதலி என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அல்லது என்னுடைய காதலன் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், உங்களுடைய விருப்பம் என்னவோ அது கீழே எழுதிடுங்க. எழுதிட்டு முடிஞ்சால் அவங்களுடைய காலடி மண் கிடைக்கதா பாருங்கள். ரொம்ப கஷ்டம் அதெல்லாம், காலடி மண்ணெலாம் கிடைக்கிறது கஷ்டம். சில பேர் அருகில் இருப்பாங்க, சில பேர் தூரத்தில் இருப்பாங்க. எல்லோரும் செருப்பு போடாமல் வெளியே போக மாட்டாங்க. காலடி மண் கிடைக்கிறது கஷ்டம். சப்போஸ் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கிடச்சிருந்தாக்கா கொஞ்சமாக எடுத்து இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடிச்சிருங்க. அப்படி கிடைக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மடிச்சிருங்க. இதை நல்லா மடிச்சுட்டு நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க. செல்லோ டேப்போ அல்லது ஈபி டேப்லாம் இருக்கும் சில பேர் வீட்டில். அந்த ஈபி டேப்பால் சுற்றிட்டு ஒரு பசுமையான மரம், பச்சை மரத்துக்கு கீழே நீங்கள் புதைக்கலாம், அல்லது பூ பூக்கிற செடிக்கு கீழே நீங்கள் புதைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இது பூ பூக்கிற செடி கீழே புதைக்கலாம் அல்லது பச்சை மரத்துக்கு கீழே புதைக்கலாம். ரொம்ப பள்ளம் தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இன்ச்சுக்கு மண்ணை விலக்கி அதுக்குள்ளார வச்சு மூடிடலாம். 24 மணி நேரம் பத்திரமா இருந்தால் போதும். யாரும் பார்க்காத மாதிரி பண்ணணும். 24 மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் பண்ணணும். இதுக்கு வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் தான் பண்ணணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெண்கள் தீட்டு நாட்கள்லாம் பண்ணக்கூடாது. இதை பண்ணிவிட்டு நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். பிளெயின் பேப்பர், ஒயிட் பேப்பர், பயன்படுத்தாத பேப்பரை பயன்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.